திருட்டு பிள்ளையார் வச்சா ராசின்னு சொல்கிறாங்களே, அப்படி வைக்கலாமா அப்படின்னு கேட்டால் வைக்கக்கூடாது. முதல்ல இந்த கான்செப்ட் எப்படி வந்துச்சு அப்படின்னா, இந்த திருட்டு பிள்ளையார் எங்கே வைப்பாங்க அப்படின்னா, ஒரு இடத்துல இடம் விற்க மாட்டேங்குது, முச்சந்தியில் இருக்குது, இந்த இடத்துல ஒரு அமானுஷ்யம் இருக்குது, அதனால இந்த இடத்த யாருமே வாங்க மாட்டேங்கிறாங்க, விற்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, இப்போ இந்த இடத்துக்கு வந்து ஒரு சக்தி மிகுந்த ஒரு விக்கிரகம் வந்து இங்கே உக்காரணும். நீங்கள் கடையில் போய் ஒரு விநாயகரை வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அதுக்கு எந்த சக்தியுமே இருக்காது. அதுவே ஒரு இடத்துல அபிஷேகம் பண்ணி தீபாராதனை காட்டி பல சக்தி மந்திரங்கள் ஓதி உரு ஏற்றப்பட்டு ஒரு விக்கிரகம் இருக்கு இல்லையா, அந்த சக்தி மிகுந்த விக்கிரகத்தை தூக்கிட்டு வந்து உங்க இடத்துல வச்சீங்கன்னா இப்ப இங்க ஒரு சக்தி பிரளயம் ஏற்பட்டு இந்த இடத்துல இருக்கிற பேட் வைப்ரேஷன்லாம் வெளியே ஓடிரும், இந்த விக்கிரகம் நம்மளே காப்பாத்தும். இப்படிங்கிற ஒரு நப்பாசையில ஒரு மனுஷன் கடவுளையே திருடிட்டு வந்து நம்ம இடத்துல வச்சான். நீங்க சதுரங்க வேட்டைன்னு ஒரு படம் பார்த்தீங்களா? அதுல கோயில் கலசத்தை திருடுவாங்க. அதுதான் இரிடியம் அப்படின்னு சொல்லிட்டு ரைஸ் புல்லிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை சொல்லுவாங்க. இந்த மாதிரி தான். அதாவது இயல்பாக இங்கே ஒரு சக்தி வேணும். நீங்கள் கடையில் போய் விநாயகர் வாங்கினீங்கன்னா அது வந்து ஒரு பொம்மை, அதுக்கு எந்த சக்தியும் இருக்காது. அப்போ எனக்கு சக்தி மிகுந்த ஒன்று வேணும், அது எங்கே இருக்குன்னா ஒரு கோவிலில் இருக்குது, அதை போய் நம்ம திருடிட்டு வரணும் அப்படின்னு அவனை, இது வந்து குறுக்கு புத்தி. நீங்கள் நினச்சி பாருங்க, ஏதாவது கடவுள் ஒரு திருடிட்டு வந்த கடவுள் இப்போ நமக்கு நல்லது கொடுப்பாருன்னு அவன் நம்புறான்னா அவனுக்கு நிச்சயமாக கடவுள் நம்பிக்கை இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இது வந்து உங்களை நீங்களே ஏமாத்திக்கிறது. அப்படி நீங்கள் வச்சீங்கன்னா அந்த விக்கிரகம் சக்தியாக இருக்குமே ஒழிய அதனால் உங்களுக்கு ஆசீர்வாதங்களை கடவுள் வந்து கொடுக்க மாட்டான். இந்த முயற்சியை கைவிட்டுருங்க. திருட்டு பிள்ளையார் யாரும் வைக்காதீங்க.